பிரிஞ்சால் செடி இருக்குது. ஸோ அதில் எத்தனை பிரிஞ்சால் வந்திருக்குன்னா கொஞ்சம் தான் அங்கங்கே மொட்டெல்லாம் விட்டுருக்கு. நல்லா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அங்கங்கே இருக்குது. பூ கூட நிறையவே இருக்குது. ஸோ இப்போ வந்து நமக்கு மூணு பிரிஞ்சால் வந்து வந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ நல்லா பழுத்ததுன்னா இங்கே இருக்கிற இந்த பிரிஞ்சால் தான். அதுக்கடுத்து இது, அதுக்கப்புறம் தான் இது. அப்புறமா இங்கே ஒரு பிரிஞ்சால் இருக்குது. பட் ஆனால் இது பச்சை கலர்லேயே இருக்குது. இது இன்னுமே வந்து இந்த பர்பிள் கலருக்கு வரல. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஸோ வந்து இந்த தக்காளி செடியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அதில் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் நிறையவே பூ இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ வந்து இங்கே ஒரு தக்காளி செடி இருக்கும், இங்கே ஒரு தக்காளி செடி, இங்கே ஒரு தக்காளி செடி, தக்காளி செடி, நிறைய தக்காளி தான் இருக்குது முதல்ல. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தக்காளி வந்து சாப்பிட்டு ஒரு டேஸ்ட் வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதை பார்க்கலன்னா கீழே போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ வந்து நல்லாவே வளர்ந்துருக்கு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இதே மாதிரி நாங்கள் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து like, share, comment and then subscribe பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நாங்கள் மேக் பண்ணுறதுக்கு. ஸோ அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். பாய் பாய்.